உண்மையிலே இந்த வெற்றி வந்து எங்களுடைய வெற்றி கிடையாது, இந்த கூட்டமைப்பு வெற்றி, மலையக மக்களுடைய வெற்றி. உண்மையிலே இவ்வளவு காலமும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மலையக மக்களை ஏமாத்தி ஏமாத்தி இந்த புற மக்கள் அவங்களை ஏமாத்த துவங்கிட்டாங்க. உண்மையிலேயே இந்த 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 வெற்றி வந்து எங்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய சேவை கிடைச்ச வெற்றி. நூறு நாள் வேலை திட்டத்திலே நானூறு வீடுகளை கட்டி முடிச்சிருக்கோம். அதே மாதிரி கல்வி ரீதியாக எங்களுடைய கல்வி ராஜாங்க அமைச்சர் நிறைய வேலை திட்டங்களை செஞ்சிருக்கார் மலையக பாடசாலைகளுக்கு. இதுக்கு இதுக்கு கிடைச்ச அங்கீகாரம். உண்மையிலே இந்த மூன்று பேரும் மட்டுமல்ல, களமில மனோ கணேசன், அதே மாதிரி பதுளையிலே அரவிந்தகுமார் இவர்களெல்லாம் சேர்ந்து மலையக மக்களுக்கான ஒரு புதிய வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இதுக்கு மலையக மக்களும் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இருந்தா மட்டும்தான் வெற்றி பெறுவாங்க என்று சொன்னாங்க. உண்மையில் இன்றைக்கு கௌரவ ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெளியில வந்து அவர் இன்னைக்கு அமோக வெற்றி பெற்றிருக்கார். ஆகவே நாங்க எல்லாம் சேர்ந்து இந்த மக்களுக்கு சேவை செய்திருக்கின்றோம். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போன முறையில எங்களுடைய வேலை திட்டங்களை நிறுத்தி எங்களுக்கு வேலை செய்ய விடமாக்குனாங்க. இந்த முறை நாங்க அஞ்சு வருஷ காலத்துக்கு நாங்க வேலை செய்ய இருக்கிறோம் மக்களுக்கு. இதுகளை ஒன்றும் தடை செய்யாம எங்களுக்கு இதுக்கு இதுக்கு எங்களுக்கு ஆதரவு தர சொல்றோம்.
சரி, தேர்தல் பற்றி என்ன?
அமைதியான தேர்தல் நடந்தது. ரொம்ப அதனை எல்லா அதிகாரிகள் அவர்களை நான் பாராட்டுறேன். அதே போல் வாக்காளர்களும் அமைதியாக நடந்து கொண்டதற்காக அவர்களுக்கும் இந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக்.
இந்த தேர்தல் விசேஷமாக மலையக மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருந்தனர். அந்த மாற்றத்தை பெறுவதற்காக இந்த முறை தமிழ் முற்போக்கு கூட்டணி ஒரு முறை முறையாக தேர்தலிலே பிரச்சாரத்தை ஈடுபட்டு இல நுவரெலியா மாவட்டத்தில் மட்டுமல்ல, பதுளை, கண்டி, கொழும்பு போன்ற மாவட்டங்களிலும் இணைந்து செயல்பட்டதன் காரணமாக, ஒற்றுமையாக செயல்பட்டதன் காரணமாக இந்த தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய அங்கத்தவர்கள் எல்லா இடங்களிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஆகவே இதை நாங்கள் ஒரு பேரம் பேசும் சக்தியாக வைத்துக் கொண்டு மலையக மக்கள், பொதுவாக இந்திய வம்சாவளி மக்கள், அதே போல கொழும்பிலே வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு வழியை தேடி தேடிக்கொண்டு தேடி இருக்கின்றோம். ஆகவே அதை முறையாக செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் இன்று எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. பொதுவாக மக்கள் மக்கள் பக்கம்தான் தலைவர்கள் போக வேண்டுமே தவிர தலைவர்கள் பக்கம் மக்கள் போவதை யாரும் விரும்புவதில்லை. இதுதான் காந்தியும் சொல்லியிருக்கின்றார். ஆகவே அதன் அடிப்படையிலே இன்று மக்கள் யார் பக்கம் நிற்கின்றார்களோ அந்த அளவிலே நாங்கள் மக்கள் பக்கம் போய் மக்களுடைய அபிமானத்தை பெற்று இந்த தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கின்றோம். ஆகவே எதிரணி எதிரணி மக்களுடைய அபிப்பிராயத்தை மாற்றி செயல்பட்டதன் காரணமாக அவர்கள் இந்த தேர்தலிலே தங்களுடைய எதிர்பார்ப்பை அடைய முடியாத சூழ்நிலையிலே இருந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இத்தகாவின் தலைவர் எப்பொழுதுமே சொல்லுவார், எங்களை விட்டு வெளியே போன யாருமே இந்த நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் ஒரு பிரதிநிதியாக வர முடியாது என்று. ஆகவே அந்த அதிர்ஷ்டம் எனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த மக்களுக்கும் இறைவனுக்கும் எனது மனப்பூர்வமான நன்றியை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.